ஹலோ கைஸ், நம்ம வாழ்க்கையில வெற்றி அடையணும் அப்படின்னு எல்லாருமே நினைக்கிறோம். ஆனா நம்மளை கண்ணை மூடி நம்புறவங்க கொஞ்சம் கம்மியா தான் இருப்பாங்க. சில நேரங்கள்ல நம்மளையே நம்ம நம்பாம தான் இருப்போம். என்னால் அது முடியுமா, நான் அந்த லெவலுக்கு போவேனா அப்படின்னு சந்தேகப்படுறோம். இந்த சந்தேகம் தான் நம்மளை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போற அந்த பயணத்தையே தடுக்குது. இந்த வீடியோ உங்க வாழ்க்கையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக ஒரு உந்துதலா இருக்க போகுது. வெற்றி அப்படின்னா என்ன, அதுக்கு தேவைப்படுற மனநிலை என்ன, நம்ம எப்படி நம்ம மனசை வெற்றிக்கான பாதையில கொண்டு போறது, அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இது மோட்டிவேஷன் மாதிரி தான் இருக்கும். ஆனா இதுல நான் சொல்றதை உணர்ந்துட்டீங்கன்னா நம்ம டே டு டே வாழ்க்கையில நிறைய கிளாரிட்டி வரும். ஒவ்வொரு நாளும் நம்ம எதுக்காக வாழ்றோம், எதுக்காக முயற்சி செய்யறோம், அந்த காரணத்தை தூண்டி ஒரு நல்ல துருவ நட்சத்திரமா இந்த வீடியோ இருக்கும். அதுக்கு முன்னாடி இப்பதான் நீங்க நம்ம சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஸ்ட்ரெயிட்டா வீடியோக்குள்ள போலாம். முதலாவது, வெற்றி அப்படிங்கிறது ஒரு முடிவில்லை, அது ஒரு பயணம். வெற்றி அப்படின்னா சில பேருக்கு பெரிய வேலை கிடைக்கணும், சில பேருக்கு நல்ல சம்பளம் கிடைக்கணும், இன்னும் சில பேருக்கு பேரு புகழ் இந்த மாதிரி கிடைக்கணும். ஆனா உண்மையா சொன்னா வெற்றி அப்படிங்கிறது ஒரு முடிவில்லை, அது ஒரு பயணம் மாதிரி. ஒரு இடத்துக்கு போனா அது கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட முடியாது. இப்போ நம்ம ஒரு மொபைல் வாங்கணும்னு நினைக்கிறோம், அதுக்காக பணத்தை சேமிச்சு அதை வாங்கிடுறோம். அப்ப வாங்கும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த சாட்டிஸ்பாக்சன் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு நாளைக்கு இருக்கும். அடுத்த நாள் பார்க்கும்போது நம்ம மனசு வேற ஒரு விஷயத்தை தேட ஆரம்பிச்சிரும். இன்னொன்னு வேணும், இன்னொன்னு வேணும் அப்படின்னு அது போய்கிட்டே தான் இருக்கும். அதே மாதிரி தான் வெற்றி. நமக்காக நம்ம ஒரு லட்சியத்தை வச்சிருப்போம். அந்த லட்சியத்தை அடைஞ்சாதான் நான் சந்தோஷமா இருப்பேன் அப்படின்னு அந்த சந்தோஷத்துக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனா உண்மை என்னன்னா, அந்த வெற்றி அடைஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கிற சந்தோஷத்தை விட அந்த வெற்றி அடையிற பாதையில உங்களுக்கு கிடைக்கக்கூடிய சந்தோஷம் தான் உண்மையானது, நிலையானது. ஸோ நம்ம போகக்கூடிய பாதையில நம்ம ஒரு சின்ன ஸ்டெப் எடுத்து வச்சாலுமே அது ஒரு பெரிய வெற்றியா தான் நம்ம பார்க்கணும். நம்ம அடைஞ்சதை மட்டுமே நம்ம வெற்றி நினைச்சோம்னா நம்ம வாழ்க்கையில நிறைய விஷயங்களை நம்ம தவற விட்டுருவோம். ஒரே நாள்ல எதுவுமே பெருசா நடக்காது. ஆனா ஒவ்வொரு நாளும் அதை நோக்கின ஒரு சின்ன சின்ன மாற்றத்தை நம்ம ஏற்படுத்தும் போது அதுவே நம்மளை மேலும் வளர செய்யும். இப்படி நம்மளோட மனசு எப்ப வளருதோ அதுதான் உண்மையான வெற்றி, அதுதான் நம்மளோட சுய முன்னேற்றம். அதே மாதிரி நம்ம கூட நம்ம பேசுற விதம், நம்மளை நாமளே எப்படி பாக்குறோம், நம்ம கிட்ட நம்ம எப்படி பேசுறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் தான் நம்ம மனநிலையை கட்டுப்படுத்துது. ஒருத்தர் நம்ம கிட்ட ஒரு சின்ன வார்த்தையை சொல்லும் போதே அது நம்ம மனசை பெரிய அளவுல பாதிக்குது. அப்படி இருக்கும்போது நம்ம கூட ஒவ்வொரு நாளும் நம்ம பேசக்கூடிய வார்த்தைகள் நம்மளை எப்படி பாதிக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்னால் அது பண்ண முடியுமா, என்னால் அந்த லெவலுக்கு போக முடியுமா, என் நிலைமை கடைசி வரைக்கும் இப்படியே இருந்துருமோ இப்படின்னு நம்மளோட கஷ்டங்களை பத்தியே நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய கஷ்டங்களை பத்தியே நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்மளோட மனநிலை எப்படி பாதிக்கப்படும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சோ நமக்கான எதிரி வெளியே எங்கேயுமே கிடையாது, நமக்குள்ளதான் இருக்கான். வெற்றிக்கான மனநிலை அப்படின்னா நீங்க என்ன பண்றீங்க, என்ன பேசுறீங்க, உங்களுக்குள்ள நீங்க பேசக்கூடிய குரல் எப்படி இருக்கு அப்படிங்கறதுல தான் தொடங்குது. உண்மையா சொல்லிட்டா நீங்க யாரை வேணா நம்பாம இருக்கலாம், ஆனா உங்களையே நீங்க நம்பாம இருந்தீங்கன்னா கடைசி வரைக்கும் அந்த வெற்றியை உங்களால அடைய முடியாது. சோ நம்ம மேல நம்ம நம்பிக்கை வைக்கிறோம், உற்சாகமா பேச ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா நம்ம நடக்கக்கூடிய பாதையும் சரி, நம்ம தூங்கும் போது நமக்கு வரக்கூடிய கனவுகளும் சரி வேற மாதிரி இருக்கும். அடுத்து சின்ன விஷயத்துல கூட உங்களுக்கான வளர்ச்சியை பாருங்க. நம்ம எல்லாருமே பெரிய பெரிய மாற்றங்களை அடையணும் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா உண்மை என்னன்னா பெரிய வெற்றி அப்படின்னு இங்க எதுவுமே கிடையாது. அது ஒரு கூட்டு சேர்க்கை மாதிரி சின்ன சின்ன மாற்றங்களும் சின்ன சின்ன வெற்றிகளும் தான் நாளடைவுல அது ஒரு பெரிய விஷயமா மாறுது. நீங்க எப்பவுமே காலையில சீக்கிரமா எந்திரிக்கிறீங்களா? சரியான நேரத்துக்கு சாப்பிடுறீங்களா? இல்ல ஒரு நாள் முழுக்க நீங்க சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களா? இந்த மாதிரியான சின்ன சின்ன மாற்றங்கள் தான் நீங்க உங்க வெற்றியை அடைய போறீங்கிறதுக்கான அடையாளங்கள். இப்படி சின்ன சின்ன விஷயங்களை கூட நம்ம வெற்றியை பார்க்க ஆரம்பிச்சோம் அப்படின்னா நம்ம பயணம் அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கும். ஒரு நாளைக்கு ஒரு புத்தகத்துல 5 பக்கம் படிச்சாலும் சரி, 50 பக்கம் படிச்சாலும் சரி, அது நம்ம இன்ஸ்டாகிராம்ல ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டு நம்ம தேவையில்லாத விஷயங்களை பாக்குறதை விட எவ்வளவோ பெட்டரான விஷயம் தான். ஸோ நம்ம செய்யக்கூடிய விஷயம் எவ்வளோ சின்னதா இருந்தாலும் சரி, அது நம்ம வளர்ச்சிக்கானதா இருந்தா அதை நம்ம செலிப்ரேட் பண்ணணும். காரணம் என்னன்னா நம்ம அந்த விஷயத்துல சந்தோஷமா இருந்தா தான் திரும்ப திரும்ப அந்த விஷயத்தை நம்மளால செய்ய முடியும். அப்படி நம்ம திரும்ப திரும்ப செஞ்சுக்கிட்டு இருந்தா தான் அது நமக்கு பழக்கமா மாறும். அப்படிப்பட்ட பழக்கங்கள் தான் நமக்கு ஒரு அடையாளமா மாறும். ஸோ உங்க வெற்றிக்கான பாதையில நீங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒரு சின்ன ஸ்டெப்பா இருந்தாலுமே அதை செலிப்ரேட் பண்ணுங்க. அப்படி எந்த அளவுக்கு அதை நீங்க செலிப்ரேட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு அது பெரிய வெற்றி உங்களுக்கு கொடுக்கும். அடுத்து வெற்றியை பத்தி நம்ம சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடாது. வெற்றிங்கிறது நல்லதுதான், ஆனா அதுக்காக நம்ம மனசையே தொலைக்கிற அளவுக்கு அதுக்காக நம்ம ஏங்கிக்கிட்டு இருக்க கூடாது. ஏன்னா சில நேரங்கள்ல அது நம்ம கிடைக்காம போகும்போது நம்ம மனசு கவலையா மாறிடும். வெற்றியை பத்தியே நம்ம சிந்திக்கலாம், ஆனா அதுக்காக நம்ம எப்பவுமே ஏங்கிக்கிட்டு இருக்க கூடாது. ஏன்னா ஏக்கம் அப்படின்னா கரண்ட் இல்லாத பேட்டரி மாதிரி, நினைச்சா லைட் வர மாதிரி தான் இருக்கும், ஆனா ரியாலிட்டியில ஒண்ணு கூட பண்ண முடியாது. ஒரு நாளைக்கு ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்கிறதை விட அதுக்காக என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற கேள்வியை கேட்டாலே போதும். உதாரணத்துக்கு ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, அதுக்காக நான் பெரிய பிசினஸ் மேன் ஆகணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தா மட்டுமே அது நடக்காது. அதுக்காக ஆல்ரெடி பிசினஸ் பண்றவங்க கிட்ட அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை போய் கேட்கலாம். இல்ல ஒரு பிசினஸ் எப்படி ஸ்டார்ட் பண்றது, அதை எப்படி ரன் பண்றது அப்படிங்கிறதுக்கான ஒரு கோர்ஸை வாங்கி படிக்கலாம். சோ வெற்றியோட எனர்ஜி அப்படிங்கிறது நம்ம சிந்திக்கக்கூடிய விதத்துல தான் இருக்கு, ஏங்குற விதத்துல கிடையாது. வெற்றி அப்படிங்கிறது நம்மளை தேடி வரக்கூடிய ஒரு விஷயம் இல்ல. எப்ப நம்மளோட மனநிலையை அதுக்கு ஏத்த மாதிரி மாத்த ஆரம்பிக்கிறோமோ அதுவே நமக்கு வெற்றி தான். உங்க வெற்றியோட பாதையில யாருமே உங்களுக்கு போட்டி கிடையாது, நீங்க தான் உங்களுக்கு போட்டி. நம்ம நினைக்கிற மாதிரி நம்ம வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த ரமேஷோ கார்த்திக்கோ இவங்க யாருமே நமக்கு போட்டி கிடையாது. உண்மையா சொன்னா நமக்கு நம்ம தான் போட்டி. நேத்து இருந்ததை விட நீங்க ஒரு படி இன்னைக்கு மேல இருந்தீங்கன்னா அதுவே பெரிய வெற்றி தான். நம்ம கம்பேர் பண்ண ஆரம்பிச்சோன்னு வைங்க, நமக்கு ஸ்ட்ரெஸ் தான் அதிகமாகும். அவன் இவ்வளவு சம்பாதிக்கிறான், அவன் லைஃப் இவ்வளவு பெர்ஃபெக்டா இருக்கு அப்படின்னு நினைச்சோம்னா நம்ம சந்தோஷம் இல்லாம போயிடும். அதனால தான் சொல்றேன், உங்களுக்கு நீங்க தான் போட்டி. நீங்க இன்னைக்கு ஒரு ஹேபிட்டை ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா அதை நாளைக்கு இன்னுமே இம்ப்ரூவ் பண்ணுங்க. இன்னைக்கு நீங்க இருக்கிறத விட நாளைக்கு கொஞ்சம் பெட்டரா மாறுங்க. உண்மையான வெற்றி அப்படிங்கிறது என்ன தெரியுமா? ஒருத்தனுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அந்த மாதிரி சூழல்ல கூட அவன் எந்த ஒரு தப்பான முடிவும் எடுக்காம அவன் முன்னோக்கி போறான்ல, அதுதான் உண்மையான வெற்றி. சோ உங்க போட்டிங்கிறது நமக்குள்ளதான். நமக்குள்ளேயே ரெண்டு பேர் இருக்காங்க. ஒருத்தன் நம்மளை கீழே கொண்டு போவான், ஒருத்தன் நம்மளை மேல கொண்டு போவான். அதுல யார் சொல்றதை நீங்க கேக்குறீங்களோ அவன் உங்களுக்கு நண்பன், இன்னொருத்தன் உங்களுக்கு எதிரி, அவ்வளவுதான். அடுத்து தூரம் தெரியாத பாதையில கூட நம்பிக்கையோட நடங்க.
வாழ்க்கையில சில நேரம் நம்ம எங்க போறோம்னு கூட நமக்கு தெரியாம இருக்கலாம். ஒரு வழியில நடக்கிறோம், ஆனா இந்த வழி எங்க கொண்டு போகும்னே தெரியல அப்படிங்கிற ஒரு பயம் நமக்குள்ள இருக்கலாம். இரவு நேரத்துல நீங்க ஒரு ஊருக்கு ஒரு கார்ல போறீங்க. நீங்க ஓட்டுற கார்ல ஹெட்லைட்டுங்கிறது ஒரு 5 மீட்டர் வரதான் இருக்கும். ஆனா அந்த 5 மீட்டரை நம்பி நீங்க கொஞ்சம் கொஞ்சமா டிரைவ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட டெஸ்டினேஷன் அப்படிங்கிறது நிச்சயமா வந்துடும். அதே மாதிரி தான் நம்ம வாழ்க்கையிலையும் நம்ம போகக்கூடிய பாதையில அடுத்த 5 வருஷத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கு தேவையில்ல. அடுத்த 5 மாசத்துக்கு உங்களால பண்ண முடியுமா, அதை பண்ணுங்க. நம்ம நம்பிக்கையோட நடக்கிற பாதை தான் வெற்றியோட பாதை. பாதை தெரியாம இருந்தாலும் பரவாயில்ல, மனநிலை சுத்தமா இருந்தா சுறுசுறுப்பா இருந்தா அந்த பாதை நமக்காக ஒளி காட்டும். ஸோ நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மனநிலை தான் நம்மளோட வெற்றி தோல்வி. ஸோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய மனநிலை வெற்றிக்கான மனநிலையா இருந்தா நீங்களுமே ஒரு வெற்றியாளன் தான். ஸோ வெற்றிங்கிறது நம்ம தேடி அடைய வேண்டிய ஒரு விஷயம் இல்லை. நம்ம எப்ப ஜெயிக்க போறோம் அப்படின்னு முடிவெடுக்கிறோமோ அதுவே நமக்கு வெற்றி தான். ஸோ இலக்கு மேல கவனம் செலுத்தாம நீங்க போகக்கூடிய பாதை மேல கவனம் செலுத்துங்க. நிச்சயமா உங்க இலக்கை அடைய தான் போறீங்க. அதுக்காக நீங்க போகக்கூடிய பாதையை மறந்துடாதீங்க. ஏன்னா நீங்க போகக்கூடிய பாதை தான் உங்களுக்கான பயணம். அந்த பயணத்துல இருந்து நீங்க கத்துக்கக்கூடிய பாடங்கள் தான் உங்க வாழ்க்கை. ஸோ உங்க இலக்குக்காக உங்க வாழ்க்கையை இழந்துடாதீங்க. ஹாப்பியா இருங்க, சந்தோஷமா இருங்க, சுறுசுறுப்பா இருங்க, நல்லதே பேசுங்க, நல்லதே நடக்கும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்புறம் இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு இதே மாதிரியான ஒரு யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷனோட உங்களை வந்து பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.